வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வரலாற்று புகழ்மிக்க சோழர்களின் அடையாளங்களைக் கொண்ட ஸ்ரீ சோமநாதீஸ்வரர் திருக்கோயில் மேல்பாடி பற்றி பார்க்கப் போகிறோம். 1000 ஆண்டுகளுக்கு மேலான சோழர் வரலாற்றை தாங்கி நிற்கும் இந்த கோயில் நம் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் ஒரு பொக்கிஷம்.
மேல்பாடி ஊர் சோழர் காலத்தில் ராஜேசிரியபுரம் என்று அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கிபி 959-இல் ராஷ்டிரகூட அரசர் கிருஷ்ணன் மோன் இங்கு முகாமிட்டதாக கார்ஹெட்ட பிளேட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வூர் சோழர் ராசியத்தின் எல்லைப்பகுதி என்பதால் சோழர்கள் இதை ஒரு அரண் போல் பாதுகாத்தனர். கருவறையின் தெற்கு சுவரில் உள்ள கல்வெட்டில் Rajaraja Chola குறித்த தகவல்கள் உள்ளது. அதில் அவர் குடமலி பகுதியில் பாண்டியர்களை எதிர்த்து பெற்ற வெற்றி மற்றும் அவரது அலுவலரான பல்லவையன் என்ற பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது 10ஆம் நூற்றாண்டை சார்ந்த கல்வெட்டு என அறியப்படுகிறது.
இந்த கோயில் தற்போது தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. நுழைவாயிலில் கோபுரமில்லை, ஆனால் உள்ளே சென்றால் 3 அடுக்குகள் கொண்ட அழகான ராஜகோபுரம் காட்சியளிக்கிறது. சன்னதியில் சோமநாதீஸ்வரர் பெரும் லிங்க திருமேனி வடிவில் தரிசனம் தருகிறார். விமானம் முழுவதும் கருங்கல்லால் வடிவமைக்கப்பட்டு கண்களை கவரும் சிறப்பை கொண்டுள்ளது. இறைவி தவஸ்குருத தேவி தனி சன்னதியில் தரிசனம் தருகிறார். மிக அழகான விமானம் மற்றும் முக்த மண்டபத்துடன் கூடிய இந்த சன்னதி பின்னாலே விஜயநகர அரசர்களால் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
மிக அழகானதும் வரலாற்றோடு தொடர்புடையதுமான இந்த கோயிலை நமது குழந்தைகளுடன் சென்று அவர்களுக்கு நம் வரலாற்றுச் செய்திகளை விளக்கி கூறுவது அவசியம். கோயிலுக்கு எதிரில் ராஜராஜ சோழனின் தாத்தாவான அரிஞ்சய சோழனின் சமாதி பள்ளிப்படை அமைந்துள்ளது. இதுவும் ஒரு முக்கிய வரலாற்று சின்னமாகும்.
இக்கோயில் தினமும் காலை 7 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7 மணி வரை திறந்திருக்கும். சென்னையிலிருந்து சுமார் 140 கிமீ தொலைவில் ராணிப்பேட்டை காட்பாடி சாலையில் வேலூரிலிருந்து 35 கிமீ தொலைவில் இந்த கோயில் அமைந்துள்ளது. நண்பர்களை, வரலாற்றின் பெருமையை வெளிப்படுத்தும் ஸ்ரீ சோமநாதீஸ்வரர் திருக்கோயில் நீங்கள் கண்டிப்பாக ஒருமுறை தரிசிக்க வேண்டிய தலம்.